Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நாளுக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன தலைவர் திருமாவளவன் எம்பி ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான இந்து சமூகத்தை சார்ந்தவங்களே பாஜகவை புறக்கணிச்சிருக்காங்க, இதுதான் ஒரு மாபெரும் வெற்றின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, பாஜக கடந்த பத்து வருஷத்துல போட்ட ஆட்டத்துக்கும் ஆடின ஆணவமான ஆட்டத்துக்கும் மக்கள் சரியான தீர்ப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் போட்டியிட்ட தொண்ணூத்தி ஒன்பது இடங்களிலும் இந்தியா கூட்டணி கூட சேர்ந்து வெற்றி பெற்று இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. இது பாஜகவுக்கு எதிரான ஒரு மாபெரும் சவாலான வெற்றி. அதிர்ச்சியில உறைந்து போயிருக்காங்க பாஜக. இத்தகைய வரலாறு தீர்ப்பை வழங்கிய இந்திய மக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன். இது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு எச்சரிக்கையான தீர்ப்புன்னு சொல்லியிருக்காரு. இந்திய மக்கள் காட்டிய இந்த தீர்ப்பை வச்சுதான் வரக்கூடிய நாட்கள்ல பிரதமர் narendra modi எப்படி நடந்து கொள்ள போகிறார் என்று பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, கடந்த பத்து வருஷத்துல அவர் என்னென்ன ஆட்டம் போட்டார், என்னென்ன பண்ணார், மக்களுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே விஷயம் இன்னும் வரக்கூடிய நாட்களையும் தொடரக்கூடாதுன்னு மக்கள் ரொம்ப பயத்துல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. வரக்கூடிய நாட்கள்ல பிரதமர் என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாரு, அது மக்களுக்கு சாதகமா இருக்குமா இல்ல தொழிலதிபர்களுக்கு இது சாதகமா இருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறியோட மக்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த மகத்தான வெற்றியை பார்த்து அவங்க கொஞ்சம் ஆட்டம் கண்டுதான் இருக்காங்கன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாற்பது வேட்பாளர்கள் வெற்றி பெற செய்தது மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன். நாடாளுமன்ற வளாகத்துல நிறுவப்பட்டுள்ள தேச தலைவர்களான காந்தியடிகள், அம்பேத்கரோட சிலைகளை பாரதிய ஜனதா கட்சி அகற்றியிருக்காங்க. அது மிகவும் மன வருத்தத்துக்குரிய விஷயம். மறுபடியும் அதே இடத்துல அந்த சிலைகள் மறுபடியும் நிறுவனம்னு சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இது மட்டும் அவங்க செய்யலைன்னா ஒரு பெரிய கண்டன போராட்டமே நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு திரு திருமாவளவன்.